நீண்ட தூர சேவை பயணிகள் போக்குவரத்து பேருந்துகளை விசேட பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு பதில் போலீஸ் மா அதிபர் அனைத்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் உட்பட உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
தூர சேவை பயணிகள் பேருந்துகள் விபத்துக்குள்ளாவது தினமும் அதிகரித்து வருவது கவனிக்கப்பட்டதன் காரணமாக இவ்வாறு விசேட பரிசோதனை மேற்கொள்ளப்படுவதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இரவு நேரங்களில் தூர சேவை பயணிகள் பேருந்துகளை விசேட பரிசோதனைக்கு உட்படுத்தி மது அருந்திவிட்டு வாகனம் செலுத்துதல், போதைப் பொருள் பயன்படுத்தி வாகனம் செலுத்துதல், கவனயீனமாகவும் ஆபத்தான முறையிலும் வாகனம் செலுத்துதல் ஆகிய போக்குவரத்து குற்றங்கள் தொடர்பாக சட்டத்தை அமல்படுத்துமாறு பதில் போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி போலீஸ் பிரிவுகளுக்கு உட்பட்ட தெரிவு செய்யப்பட்ட பொருத்தமான இடங்களில் இரவு நேரங்களில் அதிகாரிகள் குழுக்களை நியமித்து வீதியில் செல்லும் வாகனங்கள் மற்றும் பேருந்துகளை விசேட பரிசோதனைக்கு உட்படுத்தவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் போலீஸ் மோட்டார் சைக்கிள் ரோந்து பிரிவு அதிகாரிகள் மூலம் வீதியில் கவனயீனமாக வாகனம் செலுத்தும் பேருந்துகளை பரிசோதனைக்கு உட்படுத்தி சட்டத்தை அமுல்படுத்தவும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அறிவுறுத்தியுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை ரம்பொடை பேருந்து விபத்து தொடர்பில் விசாரித்து பரிந்துரைகளை முன்வைப்பதற்காக பதில் போலீஸ் மா அதிபரால் நியமிக்கப்பட்ட விசேட குழு நேற்றைய தினம் குறித்த பகுதிக்கு சென்று விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அதற்கமைய இந்த குழு எதிர்வரும் நாட்களில் சம்பவம் தொடர்பில் சாட்சியங்களை பெறவுள்ளதுடன் தடயவியல் சாட்சியங்களையும் சேகரிக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சாட்சியங்களுடன் குறித்த சம்பவம் தொடர்பாக மோட்டார் வாகன பரிசோதகர்கள் மற்றும் விசேட நிபுணர்களின் ஆய்வு முடிவுகளும் ஆராயப்படவுள்ளன. அதன் பின்னர் குறித்த விபத்து தொடர்பான இறுதி அறிக்கையை வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என குறித்த விசாரணை குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே நீண்ட தூர பேருந்து சேவைகளுக்காக பல புதிய பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றுவதற்கு இலங்கை போக்குவரத்து சபை தீர்மானித்துள்ளது. அதற்கமைய 6 மணி நேரத்திற்கும் மேலான எந்தவொரு நீண்ட தூர பயணத்திற்கும் 2 வெவ்வேறு பேருந்து சாலைகளின் ஒருங்கிணைப்புடன் 2 பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ஜீவக பிரசன்ன அறிவித்துள்ளார். சாரதிகளின் சோர்வை குறைத்து சிறந்த மேற்பார்வையை உறுதி செய்வதன் மூலம் பாதுகாப்பை மேம்படுத்துவதே இந்த நடவடிக்கையின் நோக்கம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போக்குவரத்து துறைசார் அதிகாரிகளுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ஜீவக பிரசன்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை மாத்தறை எலியகந்த பிரதேசத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். நேற்று இரவு 7 மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. பேருந்து ஒன்றை முந்திச் செல்ல முயன்ற போது மோட்டார் சைக்கிள் வழுக்கி பேருந்தின் பின்புற சக்கரத்தின் கீழ் இருவரும் சிக்கியதால் இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் மாத்தறை தெலிஜவில பிரதேசத்தைச் சேர்ந்த 30 வயது ஆணும் மாத்தறை காசிவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்த 22 வயது இளம் பெண்ணும் உயிரிழந்துள்ளனர். மேலும் நுவரெலியாவில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி சென்ற தனியார் பேருந்து சக்கரம் கழன்று விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த 4 பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வலப்பனை போலீசார் தெரிவித்தனர். நுவரெலியா வலப்பனை பிரதான வீதியில் உள்ள மகா ஊவா வளைவு பகுதியில் நேற்று பிற்பகல் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. மட்டக்களப்பிலிருந்து நுவரெலியாவுக்கு சுற்றுலா சென்ற குழுவினரை ஏற்றிச் சென்ற பேருந்து மட்டக்களப்புக்கு மீண்டும் திரும்பிக் கொண்டிருந்த போது பேருந்தின் முன் இடது சக்கரம் கழன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்துள்ளது. பின்னர் பேருந்து வீதியின் இடது புறத்தில் உள்ள மலையில் மோதி நின்றுள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் பேருந்தில் சுமார் 60 பயணிகள் இருந்துள்ளனர். இந்நிலையில் விபத்து குறித்து வலப்பனை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அத்தோடு மகியங்கனை அருகே இன்று அதிகாலை சொகுசு பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளான நிலையில் அதிர்ஷ்டவசமாக பயணிகள் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை மகியங்கனை வீதியில் மகியங்கனையின் வேவத்த பகுதியில் குறித்த சொகுசு பேருந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்று அதிகாலை 2:30 மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்ததாகவும் இந்த விபத்தால் பேருந்தில் பயணித்த எவருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என மகியங்கனை போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மகியங்கனை போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.